அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை kc palanisami கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு எக்ஸ் வலைதளத்தில். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். edappadi palanisami சமீபத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் சென்னையில் நடத்தினார். அதில் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து edappadi palanisami அப்படியே புலம்பியிருப்பார். தொண்டர்கள்லாம் வந்து விலைக்கு போயிட்டாங்க, நிர்வாகிகள் யாருமே வந்து வேலை செய்யலை, அநேகம் பேர் வந்து திமுகவுக்கு வந்து விலை போயிட்டாங்க, இப்படியெல்லாம் பேசி புலம்பிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைமைக்கு வந்து விசுவாசமாக இல்லை, நீங்கள் செய்கிற வேலைகள்லாம் எனக்கு திருப்தியாக இல்லை, இப்படிலாம் ஒரு புலம்பல் ஆரம்பித்து சமூக வலைதளங்களில் பரவுச்சு. தலைமைக்கு விசுவாசமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisami புலம்புறாரு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் பரவிட்டு இருந்தது. அதையும் ஒரு சிலர் வந்து சொன்னாங்க, இவர் யாருக்குப்பா விசுவாசமாக இருந்தார், இவருக்கு வந்து யாரும் விசுவாசமாக இருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலெலாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் kc palanisami வந்து edappadi palanisami கிளி கிளின்னு கிழிச்சு விட்டார். தன் மீது இருக்கிற வழக்குகளுக்கும் தன் குடும்பத்தில் இருக்கிற வழக்குகளும் இது முன்னாள் அமைச்சர்கள் மேலே இருக்கிற வழக்குகளுக்கும் வந்து யாருமே வந்து பாதிக்கப்படக்கூடாது, அவர்களெல்லாம் காப்பாற்றுறதுக்காக பிஜேபியில் போய் சரணடைஞ்சிட்டு இன்னைக்கு வந்து இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் மீதும் தொண்டர்கள் மீதும் வந்து பழி போடுறாரு, இதுதான் ஒரு ஆளுமையா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பதிவு வந்து போட்டிருக்காரு. edappadi palanisami என்ன சொல்லியிருக்காரு, பாராளுமன்ற தேர்தலில் வந்து யாருமே போட்டியிடுறதுக்கு வந்து முன் வரலை, அதனால வந்து நான் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருமே போட்டியிடல, புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னு சொல்றது இந்த அதிமுகவினுடைய பேரியக்கத்தை வந்து இதை அவமானப்படுத்துகிற செயல் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்காரு. புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, ஓகே, நம்ம ஏற்றுக்குருவோம். ஏன்னா அதிமுகவில் தொண்டராக இருக்கிறவங்களுக்கு யாருமே அந்த தகுதி இல்லையா, ஏன் வந்து அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு வந்து நீங்கள் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ இங்கே வந்து பணம் படைத்தவங்க மட்டும்தான் இங்கே அரசியலில் இருக்க முடியுமா? அப்போ வந்து நீங்கள் தேர்வு செய்த வேட்பாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பணம் படைத்தவர்களாக தான் இருக்கிறாங்க, ஏன் அந்த தொண்டர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேள்வியில் வந்து கேட்டிருக்காரு. நீங்கள் 4.5 ஆண்டு காலம் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது உங்களுடைய அமைச்சர் சகாக்கள் எல்லாருமே வந்து கட்சியின் நிதி அப்படின்னு சொல்லிட்டு வாரி வாரி குமிச்சிங்க. அந்த கட்சி நிதி வந்து பாராளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியுமே வந்து செலவு செய்யலை. அந்த பணத்தை பூராமே வந்து நீங்களும் உங்களுடைய சகாக்களுமே வந்து தன்னுடைய சொந்த நிதியை மாற்றிக்கிட்டீங்க அப்படிங்கிறதையும் வந்து காரசாரமாக அந்த பதிவு வந்து போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோடைய வியூகம் வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து சரியாக வந்து அமையலை, கூட்டணி கட்சி சேர்க்கறதுலையும் அமையமில்லை, வேட்பாளர்களை வந்து அறிவிக்கிறதுக்கும் சரியாக வந்து அமையலை. திமுகவோடு எதிர்த்து அந்த அரசியல் செய்யுமே வந்து இவருக்கு வந்து தகுதி இல்லாமல் போச்சு. மக்கள் வந்து edappadi palanisami செய்கிற அந்த அரசியல் வந்து ஏற்றுக்கிறல அப்படி திமுகவை எதிர்த்து edappadi palanisami அரசியல் செய்கிறாரான்னு பார்த்தா அதுவுமே வந்து கிடையாது. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக தான் தான் அப்படின்னு சொல்றாருல edappadi palanisami, ஏன் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்படலை? அப்படி எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டோம்னா edappadi பழனிசாமிக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவர் மீது இருக்கிற வழக்குகள் எல்லாம் வந்து போடுவாங்க, முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கிற வழக்குகள்லாம் வந்து எடுப்பாங்க, அந்த வழக்குகள்லாம் நம்ம சிக்கிருவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பயந்து வந்து ஒதுங்கிட்டாரு. இப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒரு ஆளுமையா வந்து ஏத்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ஆளுமைன்னு சொல்றாரு இல்ல, ஒற்றை தலைமைக்கான ஆளுமையை வந்து அவர் செய்திருக்காரா? அதுவுமே கிடையாது. கட்சியை வந்து ஒன்றிணைக்கிற முயற்சியிலேயாவது ஈடுபட்டிருக்காரான்னா அதுவுமே கிடையாது. அப்ப இது என்ன தலைமை பொறுப்புல இருக்காரு? தொடர்ந்து தோல்வியில சந்திக்கிறதா ஒரு தலைமை பொறுப்பா அப்படிங்கிறத கேள்வியை கேட்டிருக்காரு. அம்மா ஆட்சி காலத்துல அம்மா மீது வந்து எவ்வளவோ வந்து வழக்குகளை வந்து ஆளுங்கட்சியினர் வந்து காழ்ப்புணர்ச்சியில வந்து தொடுத்தாங்க. அந்த வழக்குகளை எல்லாமே வந்து அம்மா வந்து நீதிமன்றம் மூலம் வந்து அவங்க வந்து சந்தித்தாங்களே தவிர யார்கிட்டையும் போய் சமரசம் செய்து கொள்ளல. ஆனா எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்த்து பேசினாலோ பிஜேபி எதிர்த்து பேசினாலோ தம் மீது வழக்கு வந்துருமோ, நம்ம வந்து பாதிக்கப்பட்டுருவோமோ, சிறைக்கு தள்ளப்படுவோமோங்கிற அச்சத்துல எல்லாருக்குமே சமரசம் செஞ்சுக்கிட்டு ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்து இவர் செயல்படவே கிடையாது அப்படிங்கிறத ஒரு காட்டமா வந்து பதிவு பண்ணியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைமையும் கிடையாது, இவருக்கு பின்னாடி வந்து தொண்டர்களும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இப்ப அவர் தப்பிச்சுக்கிறதுக்காகவும் அவங்களுடைய சகாக்கள் தப்பிச்சுக்கிறதுக்காகவும் தொண்டர்கள் மீதும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீதும் வந்து அபாண்டமா வந்து பழியை சுமத்துறாரு. இவர் ஆளுமை மிக்க தலைவர் இல்லை அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமா எடுத்து தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவு பண்ணியிருக்கார். நன்றி, வணக்கம்.